ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம A G Nurseryக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஹைபிரிட் செம்பருத்தி வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எல்லோலேயே வந்து சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு வர்ற மாதிரி நல்லா அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ஆரஞ்சு, ஃபேண்டா ஆரஞ்சில் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. அப்புறம் ரெட்டில் வந்து பார்த்திங்கன்னா அடுக்கு செம்பருத்தி, அவ்வாய் செம்பருத்தி அடுக்கு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. இந்த ரெட்டு எல்லாமே அவ்வளோ இதாக இருக்குது. இந்த லேயரில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஷேடு மாதிரியே இருக்குது பாருங்கள், லைட்டாக பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் கலர் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறையா கலர்ஸ் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரு சூப்பராக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த எல்லோவிலேயே வந்து பார்த்திங்கன்னா பட்டன் ரோஸு சின்னதாக வரும், நல்லா பூ பூத்துக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து அடுக்கில் வந்து ஆரஞ்சு எவ்வளோ பெரிய பூவாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. எவ்வளோ பெருசு பாருங்கள், கையளவு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. மஞ்சள்லேயே வந்து பார்த்திங்கன்னா திக்கு மஞ்சள், அது ஃபஸ்ட்டு பார்த்தது லைட் மஞ்சள், இது திக்கு மஞ்சள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறையா இது ஹைப்ரிட்டு செம்பருத்தியில் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லாகவே ஹைப்ரிட் செம்பருத்தி தான், எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு அவங்களுக்கு தேவைப்படுறவங்க நம்ம டைரெக்டாக நம்ம கடைக்கு வந்து வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Oothukuzhi main road Kolathupalayam stop பக்கத்துலேயே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. தேவைப்படுறவங்க டைரெக்டாக நம்ம கடைக்கு வந்து வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே செடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு மினிமம் ஒரு ரெண்டரை அடிக்கு மேலே தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹைப்ரிட்டு சூப்பராக இருக்குது. செடியெல்லாம் நல்லா இருந்தா செடியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது. இந்தா இது ஒரே செடி தான், இந்த எப்படி இருக்குன்னு பாருங்கள். செடியெல்லாம் சூப்பராக இருக்குது. தேவைப்படுறவங்க நம்ம கடைக்கு டைரெக்டாக வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே அடுக்கு இருக்குது, ஒத்தை இருக்குது. செடியெல்லாம் வந்து ரெண்டு நாள் முன்னாடி தான் வந்துச்சு, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தேவைப்படுறவங்க நம்ம டைரெக்டாக வந்து நம்ம கடைக்கு வந்து வாங்கிக்கலாம். அதே போல் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம தீபாவளி ஆஃபர் ரோஸு போட்டிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் வந்து கஸ்டமர் வந்து வந்து வாங்கியிருந்தீங்க. எல்லாருமே சூப்பராக இருக்குன்ட்டு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர்த்துக்கு வாழ்த்துக்கள், நன்றி.